நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல. ஆக்கினி எதுக்காக வருது? அழிவு. அவங்க சொன்னல, ஒரு பாவம் பெருகும் பொழுது அங்க அழிவு வரும். அந்த அழிவை அவர் தலையில போட்டுக்கிட்டாருங்க நம்மளுடைய பாவத்து நிமித்தம். ஆண்டவர் சொல்றாரு பாத்தீங்களா, அந்த பாவம் ஒரு இடத்துல பூர்ணமடையும் போது அங்க அக்கினி வரும். அந்த பாவத்தை சுமந்தாருங்க இயேசு கிறிஸ்து நமக்காக, உங்களுக்காக, எனக்காகங்க. தயவு செஞ்சு சகோதர சகோதரிகளே, தயவு செஞ்சு நீங்க மனம் திரும்புங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் உங்களை அவரோடு கூட வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரோடு கூட பரலோகத்துக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறாரு. நீங்க பூமியில பாவத்துல மரிச்சு உங்களை ஆத்துமா நரகத்துக்குள்ள போகணும்னு அவர் ஒரு நாளும் யோசிக்கிறது இல்லை.